அன்புமிக்க விடியலை நோக்கி யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நாம் ஒவ்வொரு மாதமும் ஒன்று மற்றும் பதினைந்தாம் தேதிகளில் ஒரு முக்கியமான ஆளுமையை சந்தித்து அவருடைய அனுபவங்களை கேட்டு பதிவு செய்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்று தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளப் போகிறவர் மாத்திரவிளை பங்கை சார்ந்த மாங்கோடு பகுதியை சார்ந்த திருவாளர் பெர்னாண்டஸ் அவர்கள். அவர்களை பொறுத்தவரையில் சிறந்த நம்முடைய மறை மாவட்டத்திற்கென்று அரிய பெரிய பங்களிப்பை ஆற்றியிருக்கிறார்கள். அவருடைய சிறப்பான அந்த அனுபவங்களினால் நம்முடைய மார்னிங் ஸ்டார் தொழில்நுட்ப கல்லூரியின் வாரியத்தினுடைய உறுப்பினராக இருந்து செயல்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று நம்முடைய சவேரியார் என்ஜினியரிங் கல்லூரியினுடைய அந்த அந்த வாரியத்தினுடைய அந்த வாரியத்தினுடைய உறுப்பினராக இருந்து செயல்பட்டிருக்கிறார். இன்னும் அரிய பெரிய பங்களிப்பை இந்த மறை மாவட்டத்திற்காக ஆற்றியிருக்கிறார்கள். தன்னுடைய செழுமையான அனுபவங்களினாலும் தன்னுடைய செழுமையான முதிர்ச்சியினாலும் அரிய பெரிய பங்காற்றிய திருவாளர் பெர்னாண்டஸ் அவருடைய அனுபவங்களை கேட்டு பதிவு செய்வதில் பெருமை கொள்கிறோம். சார், உங்களை பற்றி உங்கள் குடும்பத்தை பற்றியும் கொஞ்சம் அறிமுகம் செய்யுங்களா?
எனக்கு ஒரு ஃபார் சொல்லிட்டீங்க. எனக்கு வந்து மனைவி, ரெண்டு பிள்ளைகள். ரெண்டு பிள்ளைகள், எல்டஸ்ட்டு டாட்டர், யங்கஸ்ட்டு சன்னு. இப்போ சன்னு படித்து கொண்டு அவர் இப்போ அந்த அமெரிக்காவிலே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். நம்ம சன் மகள் வந்து அவர்கள் சென்னையிலே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். மனைவி இறந்து ரெண்டு வருடங்கள் ஆகிவிட்டன. இப்பொழுது நம்ம இதே மாதிரி பணிகளை ஆற்றி நம்ம கோயில் பணிகளையும் பார்த்து விட்டு
எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் தொடக்க காலத்தில் நீங்கள் எப்படி இந்த தொழில்நுட்ப கல்லூரியில் நீண்ட காலம் அரசு தொழில்நுட்ப கல்லூரியில் நீங்கள் பணியாற்றி இருக்கிறீங்க, அது எப்படி அந்த தொடக்கம், அதனுடைய பணிகள், அதுக்கப்புறம் எப்படி அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நீங்கள் போனீங்கன்னு சொல்லக்கூடியதை உங்களுடைய அனுபவங்களை கொஞ்சம் பகிர்ந்துக்கலாம்.
ஆரம்பத்தில் நான் வந்து அதாவது டெம்பரரி டெம்பரரியாக தான் நான் வந்து பணியில் அமர்த்தப்பட்டேன். இப்போ அரசு பாலிடெக்னிக் நாகர்கோவில் தான் முதல் எனது பணி ஆரம்பம். அங்கே இருந்து கொஞ்ச நாள் அதுக்கு பிறகு மதுரை காரைக்குடி என்று மாற்றம் செய்யப்பட்டு மதுரையில் வைத்து நான் அதை பெர்மனண்ட் ஆக்கப்படுகிறேன். ஆக்கப்பட்டு பிறகு உரிய பதவி உயர்வுகளெல்லாம் படிப்படியாக வந்து முதலில் டெம்பரரியாக இருந்து இன்ஸ்ட்ரக்டர் என்ற போஸ்டில் இருந்தேன். அதுக்கு பிறகு இல்லை அசோசியேட் லெக்சரர் லெக்சரர் ஹெச்ஓடி என்று பலவிதமான கேடர்களை முன்னேறி கடைசியாக நான் பிரின்சிபல் பிரின்சிபால் இன்சார்ஜ் தான் ஹெச்ஓடியாக பதவி உயர்வு பெற்று அப்போது அடுத்த பேனல் பிரின்சிபலுக்காக எங்கள் பேனல் தயாராகி கொண்டிருந்த சூழ்நிலை. அந்த டைமில் பிரின்சிபல் இன்சார்ஜாக பாலிடெக்னிக் அரசு பாலிடெக்னிக்கிலே நாகர்கோயிலே பணியாற்றி கொண்டிருந்துட்டு இருந்திருந்தேன். அதன் பிறகாக கடைசி கால கடைசி வருஷம் அது எட்டயபுரம் மகளிர் பா பாரதியார் சென்டினரி மெமோரியல் பாலிடெக்னிக் எட்டயபுரத்திலே முதல்வராக இருந்து அங்கிருந்து பணி ஓய்வு பெற்று பிறகு வந்தேன். அதற்கு முன்னால் இங்கே நம் கையில் இருக்கும்போதே நம்ம அந்த இன்ஜினியரிங் காலேஜ் எனக்கு நம்ம டயசிஸ் லெவலே இந்த க இதெல்லாம் வந்ததை பற்றி பல ஆர்வம். ஸோ அந்த முறையிலே நம்ம இங்கே ச சந்திக்கும் போது பல இங்கேயும் அதாவது கவர்மெண்ட் பாலிடெக்னிக் அது ஒரு சிஸ்டமேட்டிக், அங்கே ஒரு சிஸ்டமேட்டிக்காக ஒரு ப்ரொசீஜரில் அது போயிட்டு இருக்கிற நிலைமை, இங்கேயும் நல்ல முறையில் செயல்பட்டு இருந்த நிலைமை. இருந்தாலும் சில சில சிக்கல்கள் என்னவென்றால் அப்பப்போ வர இது ஜிஓக்கள், அப்பப்போ அங்கே உள்ள டெவலப்மெண்ட்டுகள், மாற்றங்கள், அதை வந்து இந்த இம்ப்ளிமெண்டேஷனில் சில சின்ன இதுகள் முறையாக இங்கே முடியாமல் இருந்த ஒரு காலகட்டம். அப்போ அந்த டைம்லேயே நம்ம என்னை நான் இங்கே இங்கே வந்து போர்டில் சேர்வதற்கு ஒரு வாய்ப்பு எனக்கு, நான் இங்கே பணியில் இருக்கிறதுனால் எனக்கு ஒரு வாய்ப்பு அளிக்கப்பட்டது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நானும் சரி நம்ம இதற்கு ஹெல்ப் உதவி செய்ய வேண்டும் என்ற முறையில் வந்து எனக்கு அங்கே உள்ள அனுபவங்கள், அதாவது பல காலத்த அனுபவங்களை வைத்து எப்படி என்ன மாதிரி செய்ய வேண்டும், எந்த முறையிலே, அதாவது இங்கே வந்து செய்யும்போது அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ் என்னென்ன வேண்டும், எப்படி வேண்டும், எப்படி இருந்தால் அதுக்கு வந்து அங்கே ப பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ஒவ்வொரு எக்ஸாம் நடக்க முன்னாலே அது இப்போ முறை இருக்கிறது, இன்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க எல்லாம் ஃபெசிலிட்டி. ஆனால் நம்ம இந்த பாலிடெக்னிக்கில் மட்டும் அதை இன்ஸ்பெக்ட் பண்ணி அதை ரிஜெக்ட் பண்ணது இதுவரை கிடையாது. அந்த அளவில் நாங்கள் எல்லாம் வந்து ஆய்வு செய்து அப்பப்போ எங்களுக்கு மேனேஜ்மெண்ட்ல நல்லா சப்போர்ட் பண்ணார்கள். நல்ல முறையில் உரிய எப்பொழுது பார்த்தாலும் எந்த டைம் செக்கப் பண்ணாலும் நமக்கு பர்ஃபெக்டாக இருக்கிற அளவில் இந்த அளவில் நாங்கள் இங்கே கான்ட்ரிபியூஷன் செய்தோம். அது மட்டும் இல்லாமல் சம்பளம், இந்த இப்போ மாணவர்களை எப்படி மோட்டிவேட் பண்ணுறது, அந்த உங்களுக்கு எப்படி அவர்களை சீராக்குவது என்ற முறையிலும் எங்களால் என்ற கைட்லைன்ஸ் கொடுத்து அந்தபடி அவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் ட்ரைனிங்ஸ் எல்லாம் கொடுத்து மாணவர்களுக்கும் மோட்டிவேஷன் கொடுத்து பல முறையில் என்று பண்ணி அந்த முறையிலே படிப்படியாக நல்ல ஒரு முன்னேற்றம் இங்கே வந்து கொண்டிருந்தது. இனி ஸ்டாஃப் லெவலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுடைய மோட்டிவேஷன்ஸு, வந்து நம்ம ரொம்ப கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. அந்த முறையிலே அவர்களுக்கு மோட்டிவேஷன், பிறகு சேலரி ஸ்ட்ரக்சர், சேலரியும் நம்ம வந்து நம்ம பாலிடெக்னிக்கில் தான் கவர்மெண்ட் சேலரி கொடுக்கு கொடு கொடுத்து வந்தோம். சேலரி என்றால் நாம் முழுமையாக கொடுக்க முடியாமல் இருந்தால் ஒரு காலகட்டத்தில் நம்ம அட்மிஷன் இருந்தது, இன்கம் இருந்தது. அப்போ வந்து எங்கள் கவர்மெண்ட்ல என்ன சம்பளமோ அதே சேலரி நாம் இங்கே கொடுக்க கொடுத்து கொண்டு தான் இருந்தோம். படிப்படியாக சில நமக்கு அந்த இன்கம் அந்த அட்மிஷன்ஸு பாதிக்கப்பட்ட சூழ்நிலையில் தான் அப்படியே அதை நாம் அங்கே உள்ள சம்பளம் பெரிய ஹை ஹைக் அங்கே நிறைய உயர்வு கொடுப்பார்கள். இங்கே அந்த அளவு நம்ம கொடுக்க முடியாது. எவ்வளவுதான் அவ்வளவு கொடுக்க வேண்டியதெல்லாம் மாணவர்கள் வந்து அவ்வளவு ஃபீஸ் வாங்க வேண்டும். ஸோ அந்த அளவில் இல்லாமல் ஓரளவு கவர்மெண்ட் அளவில் கொடுக்கலாம் என்ற முறையில் அந்த அளவுக்கு மேக்சிமம் நம்ம ஸ்டாஃபுக்கு தேவையான இதெல்லாம் நம்ம ரெகுலரைஸ் பண்ணி கொடுத்தோம். ஆனால் அந்த அளவில் நம்ம கொடுத்துக்கிட்டு வந்தது தான் கொடுத்து சிறப்பாக செயல்பட்டு இருக்கக்கூடிய அளவில் நம்ம நடத்தி கொண்டிருந்தோம். எனி எக்ஸாம் நடத்துகிற முறைகள், காரியங்கள், எனி அட்மிஷன் முறைகள் எப்படி இருக்க வேண்டும், என்ன வேண்டும் வந்து நாங்கள் கேட்டிருந்தோம். அதில் அந்த கமிட்டி அந்த டைமில் எப்படி ஃபார்ம் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த போர்டு எக்ஸ்பர்ட் பீப்புள், அந்த இந்த ஃபீல்டில் எக்ஸ்பர்ட். அப்போ அந்த முறையில் தான் என்னையும் கன்சிடர் பண்ண, நான் அந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால. இன்னும் டாக்டர் லாசர் சார் ஒரு ஆள் அவர், அதே மாதிரி பல பேர் வந்து அந்த டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் இருந்தனால இன்னும் அது அதுக்கு கூட இல்லாமல் மேனேஜ்மெண்ட்லேருந்து நல்ல கோஆப்ரேஷன், நாங்கள் சொல்கிறதுக்கு கருத்து கொடுத்து, அதாவது மேனேஜ்மெண்ட்லேருந்து திணிக்க மாட்டாங்க, இதை செய்யணும் இப்படி அப்படி அல்ல. அவர்கள் சரி கவர்மெண்ட்ல என்ன நடக்குது, அப்படி இருந்தால் நம்ம என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம் என்ற முறையில் அங்கே உள்ளது மாதிரி ஒத்துழைத்து அவர்களும் நல்ல முறையில் இந்த கமிட்டியை பயன்படுத்தி செயல்பட்டதனால் நல்ல ஒரு வளர்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இன்றும் இந்த மாதிரி நல்ல முறையில் போய் கொண்டிருக்கிறது.
பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்புறம் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலே நீங்கள் இந்த வாரியத்தினுடைய உறுப்பினராக இருந்து நல்ல பங்களிப்புகள் செய்திருக்கிறீங்க. அந்த அடிப்படையில் உங்களுடைய அந்த நம்முடைய அந்த நம்முடைய மார்னிங் ஸ்டாருடைய வளர்ச்சியில் நிறைய பெரிய பங்களிப்பு. அதில் உங்களுக்கு குறிப்பிட்டத்தக்க ஏதாவது சில விஷயங்களை உங்களுக்கு சொல்ல முடியுமா? இந்தந்த விஷயங்கள் நமக்கு இன்னைக்கு அது பிள்ளைங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குது, இல்லைன்னா அந்த நிறுவனத்துக்கு ரொம்ப உதவியாக இருந்துக்கிட்டு இருக்கு, அப்போ இதே இதை நம்ம அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நம்ம கொண்டு போகணும், ஏதாவது உங்களுடைய கருத்துக்கள் ஆலோசனைகள் இருக்குதா?
ஆமாம், அது அது அந்த நம்ம முதல் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ரொம்ப மினிமம் அந்த பிரான்ச்சஸ், நம்பர் ஆஃப் பிரான்ச்சஸ் கம்மியாக தான் இருந்து, அப்போ வந்து நம்ம டிமாண்டை பொறுத்து வந்து நம்ம கம்ப்யூட்டர், ஐடி அந்த மாதிரி பிரான்ச்சஸ் எல்லாம் அடிஷ்னலாக நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம். பிறகு அடிஷ்னல் ஸ்ட்ரென்த் நம்ம உருவாக்கி இருக்கிறோம். அந்த முறையில் அடிஷ்னலாக நம்ம செய்கிறோம். பிறகு இங்கே வந்து நம்ம மெயின் வந்து டிசிப்ளின், மாணவர்களுக்கு டிசிப்ளின். அப்போ வந்து நம்ம டிசிப்ளின் எப்படின்னா, அப்போ அந்த முறை அந்த டைமில் இருந்த முதல்வர்களும் மேனேஜ்மெண்ட்டு எல்லாம் சிறப்பாக செயல்பட்டதுனால அந்த டிசிப்ளின் இங்கே வந்து நம்ம பக்காவாக நல்ல முறையில் இருக்கிறதுக்கு எங்களால் செய்ய முடியும்.
அதான். அப்போ அது ரொம்ப நல்லது. அப் அப்போ இப்போ இன்னைக்கு வந்து நம்முடைய அதில் இல்லை உங்களுடைய பொதுநிலையினர்கள் இன்னைக்கு எந்தெந்த துறைகளில் அதிகமாக ஈடுபாடு காட்டணும், அதே போல் இன்னைக்கு அருட்பணியாளர்கள் பொதுநிலையினர்களை எந்தெந்த விதங்களில் அவங்கள தட்டி கொடுக்கணும், அவங்கள உற்சாகப்படுத்தணும், எந்தெந்த பொறுப்புகள்ல அவங்கள இன்னும் உற்சாகப்படுத்தி ஈடுபடுத்தணும்னு நினைக்கிறீங்க?
அதாவது பொதுநிலையினர் ஈடுபாடு நம்ம இப்போ கொடுத்துருக்காங்க, கொடுக்கலேன்னு சொல்ல முடியாது. ஆனால் பொதுநிலையினர் கருத்துக்களையும் அதை நம்ம வந்து அதாவது பொதுநிலையினர் இருந்தாலும் மெயினாக அந்த அலசி ஆராயும் போது அது வந்து சில பொதுநிலையினர் கருத்துக்களும் அது ஏ ஏற்கப்படுவதில்லை என்று நான் நினைக்கிறேன். செயல்படுத்தப்படுவதில்லை, கருத்துக்கள் ஏற்கப்படுவது ஏற்க ஏற்கலாம் என்று சொல்வார்கள், ஏற்கப்படுவதில்லை. அப்படி நிறைய இதை நான் உணர்கிறேன். அதே மாதிரி அதில் என்ன அதில் முந்தி இருக்கிறது என்றால் அது இப்படி சொல்ல முடியவில்லை. ஆனால் பல கருத்துக்கள் வருகின்றது, பலரும் பேசுகிறார்கள், அதில் பொதுநிலையினர் கருத்துக்களும் முன்வைக்கிறார்கள், ஏற்கப்படுகிறது, டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஆனால் கடைசியில் அது ஒரு முடிவு வரும்போது அது வேற மாதிரி தான். பொதுநிலையினர் கருத்து அங்கே வெளிப்பட அந்த முடிவு எடுக்கப்படுவதில்லை. அது அந்த குறை என்னவென்று இன்னும் என்னால் சொல்ல இயலவில்லை. ஆனால் பொதுநிலையினர் கருத்து பொதுநிலையினர் என்றாலே இப்போ பொதுநிலையினரே இன்னும் ஆகிற ஆகிறதுக்கு நீ சரி அங்கே இருந்து ஒருத்தர் வர வேண்டும் சும்மா நாம்கே வாஸ் அப்படி, அதாவது ஒரு இதுக்காக சட்ட சட்ட ஒழுங்குக்காக போடுறவன் வழியே. ஆனால் அதற்காக செயல்படக்கூடிய ஆள்கள் அந்த முறையில தேர்ந்தெடுத்து போட்டால் இன்னும் நல்லா இருக்கும்.
எந்தெந்த விதங்கள்ல அந்தந்த பொதுநிலையினர்களை என்ன உருவாக்கணும்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக பொதுநிலையினர் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பாலிடெக்னிக்னு நம்ம எடுத்தாச்சுன்னு சொன்னால் நம்ம ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம டேசிஸ் லெவல் ரைட்டு, அதுக்கு செய்ய வேண்டியதுதான். ஆனால் ப்ளஸ் அதுக்கு கூட எக்ஸ்பர்ட்டு எங்கே இருந்தாலும் நம்ம வந்து கட்டாயம் ஒரு ஆளை நம்ம வைக்கணும் அந்த ஃபீல்டுக்கு. உதாரணத்துக்கு இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பாலிடெக்னிக் பொறுத்தவரையில் பாலிடெக்னிக் மேட்ரு தெரிஞ்ச யாருமே இங்கே இல்லை. ஆனால் நம்ம டயசிஸ்லேயும் ஆள் இல்லை, ஆனால் மற்ற டயசிஸ்லேயும் ஆள் இருக்கு இருக்கிறாங்க. ஆனால் அந்த அவர்களெல்லாம் அந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களை விடுறதுன்னா என்ன, ஏன்னா நான் பழைய முன்னாடி நான் ஃபீல்டில் இருந்தாலும் நிறைய கான்ட்ரிபியூஷன், நிறைய இது கருத்துக்கள் சொல்ல வேண்டி வந்தது. ஏன்னா அந்த அது ஒரு பாலிடெக்னிக் அங்கே உள்ளது, அங்கே நிகழ்ச்சி அங்கே நடக்கும், அது இங்கே நமக்கு அவ்வளோ வராது. ஆனால் அந்த அது எப்படி வரும்னா பல பல பலருக்கு கருத்து, பலர் பலருடைய மூலம்தான் வரும். அது ப பல்வேறு விதமாக வரும். ஆனால் ஒரு ஆள் நமக்கு இருக்கும்போது அது கரெக்டாக வரும். முன்னால் அப்படித்தான் நம்ம இருந்தது. நம்ம நான் இன்வால்வ் ஆகும்போது இங்கேருந்து பலரும் பல விஷயங்களை ஏற்பாங்க. ஆனால் அவருக்குரிய கருத்துக்களை இங்கே வந்து சொல்லுவாங்க. அவங்களுக்கு எது சாதகமோ அதை சொல்லுவாங்க. அப்போ அது வந்து அவர்களுக்கு அவர்கள் அந்த சாதகத்தை காட்டி அவர்கள் ஆதாயம் அனு இந்த பலன் பெற்று மற்றவர்கள் பாதிக்கப்படுவார்கள். அப்போ இப்படி ஒரு ஆளை தெரிந்தால் அது பொதுவாக எல்லாருக்கும் இவர்கள் சொல்வதை வைத்து அவர்கள் சொல்வதை வைத்து பொதுவான ஒரு கருத்து. அப்போ அந்த முறையில ஒரு இன்வால்மெண்ட் வச்சு பொதுநிலையினர் அதுக்காக இன்வால்வ் ஆகக்கூடிய அந்த நாலேஜ் உள்ள ஆட்கள் இப்பொழுது வைத்திருக்கிறதை இப்பொழுது இருக்கிறார்கள். ஆனால் அந்த ஃபீல்டில் இருந்து நம்ம போட்டாச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கிறது.
நீங்க பொறியியல் கல்லூரியிலையும் அதனுடைய அந்த தன்னாட்சி குழு இல்லை, பொறியியல் அதனுடைய கவர்னிங் பாடி கவர்னிங் பொற நம்முடைய சவேரியா பொறியியல் கல்லூரியில கவர்னிங் பாடி உறுப்பினராக இருக்கிறீங்க, மற்றபடி தணிக்கை குழு உறுப்பினராக இருக்கீங்க.
ஆமாம் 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 கவனி ஆ ஆ
அதை பற்றி உங்களுடைய அனுபவங்களை கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாம், அங்கேயும் இதே மாதிரி தான்.
ம்
அங்கேயும் நம்ம அனுபவம் அங்கே எனக்கு இங்கே உள்ள பாடிக்கும் நமக்கு அங்கேயும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்குது. அங்கே வந்து நிறைய சப் கமிட்டிஸ்ன்னு வச்சு ஒவ்வொரு சப் கமிட்டிலையும் நல்ல ஆட்களை போட்டு நல்ல, அதாவது இப்போ technical committee, finance committee, law இது அந்த பர்ச்சேஸ் கமிட்டி அந்த மாதிரியெல்லாம் வேறு. ஆனால் அங்கே தேவை ஒவ்வொரு கமிட்டிக்கும் அப்படி போட்டு அந்த ஒவ்வொரு கமிட்டிலையும் அந்தந்த எக்ஸ்பர்ட்டுகளை போட்டு அந்த ரெப்ரசன்டேட்டிவ் தான் அங்கே போர்டில் வராங்க. அப்போ அங்கே அப்படி ஆகும்போது இங்கே அந்த முறையில் நல்ல டிஸ்கஷன் இங்கே முடித்து நம்ம அங்கே கொண்டு போய் வரும்போது நல்ல ஒரு டிசிஷன் அங்கே ஏற்க முடியுது.
ம்
ஆனால் இங்கே வந்து நமக்கு எல்லாம் சேர்த்து டெக்னிக்கல் கமிட்டின்னு ஒரு போர்டு இங்கே இருக்குது.
ம் இருக்கு. ம்
இங்கே அதனால அது இருக்குது, நமக்கு அது போதும்.
ம்
நம்ம அதில் வந்து ஆனால் அந்த டெக்னிக்கல் கமிட்டியில் வந்து நம்ம மட்டுமாவது இந்த மாதிரிப்பட்ட ஆட்களை எக்ஸ்பர்ட்டை ஆ பண்ணி அதில் அதை கொஞ்சம் நல்ல ஒரு கோர் ஒரு ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு கமிட்டியை வச்சு செயல்பட்டாச்சுன்னா நமக்கு இங்கே போகிறோம், இங்கே நல்ல முறையில் செயல்பாடு தான்.
பல சப் கமிட்டிஸ் கூட இன்னும் நல்லா வளரும். ம்
அங்கே அப்படி பல அங்கே வால்யூம் ஆஃப் ஒர்க் அங்கே ஹெவியாக இருக்கிறதுனால அங்கே ஓகே, அங்கே வந்து டிஃப்ரெண்ட் கமிட்டிஸ் இருக்குது. ஆனால் அதே மாதிரி கூட நம்ம இங்கே வச்சா கூட பரவாயில்லை.
ம்
அட்லீஸ்ட் அட்லீஸ்ட் அந்த மாதிரி எல்லா கமிட்டியும் வேண்டாம், கம்பைன் பண்ணி அந்த கமிட்டிக்கு
ம் அவரோட ரெப்ரசன்டேட்டிவ் ஆட்சி மன்ற குழு உறுப்பினர்
ஆ ஆட்சி மன்ற குழு அப்படி கொண்டு வந்தாச்சுன்னு சொன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கு.
நல்லா.
ஏன்னா அவரவர் காரியங்களை அங்கே டிஸ்கஸ் பண்ணும்போது இந்த குரூப் அதை நல்லா டிஸ்கஸ் பண்ணும்.
ம் அதில் உள்ள ரிப்போர்ட்டு அங்கே வரும்.
அப்போ இந்த குரூப் லெவலில் ஆ அது வரும். ஏன்னா இந்த குரூப்பில் அது மேக்ஸிமம் எக்ஸ்பர்ட் தான் போட்டிருப்பாங்க. அப்போ அதில் வந்து பாரிஸ் ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருப்பாங்க.
ம்
அப்போ அங்கே அந்த நம்ம போர்டில் பாரிஸ் ரெப்ரசன்டேஷன் இல்லைன்னு உள்ள பிரச்சனை அங்கே வராது, நமக்கும் வராது.
ம்
அதனால நல்ல ஒரு ரெப்ரசன்டேஷன் எல்லாருக்கும் இருக்கு.
அந்த காலம் பங்களவிலே நீங்கள் பல அதில் பங்கு பெற துணைத் தலைவராக எல்லாம் இருந்து செயல்பட்டுருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்
அதுபோல் அப்போ அந்த ஒரு அனுபவத்தில் நம்முடைய புதிய ஆயர், அதேபோல் நம்முடைய குழித்துறை மறை மாவட்டம் தொடங்கி பத்து ஆண்டுகள் அப்படி இருக்கு.
ஆ
நம்முடைய மறை மாவட்டம் நீ எந்த திசையை நோக்கி போனால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
மறை மாவட்டம் நம்ம எனக்கு அது பெரிய கருத்து எனக்கு சொல்ல தெரியல. அதாவது பல இடங்கள்ல அங்கேயும் இப்போ இதை மாதிரி நம்ம எப்படி இங்கே ஒரு ஆட்சி இங்கே வந்து இங்கேயும் இப்போ ஃபாதர் இருக்கிறீங்க, இப்போ நீங்கள் சொல்கிறதான் இங்கே நடக்கணும்னு அப்படின்னு நம்ம போகணும்னா நீங்கள் சொல்கிறதுன்னு இல்லை, ஒரு கரஸ்பாண்டன்ட் தலைமையில் இருக்கார், நான் செய்கிறது அல்ல நான் நினைக்கிறபடி தான் இப்படி போகணும்னு நினைச்சாச்சுன்னு சொன்னால் அதுதான் நமக்கு ஒரு ஃபால். நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணி நம்ம கருத்துக்களையும் சொல்லி நல்ல அதில் ஒரு தேர்வான நல்ல ஒரு கருத்தை எடுத்து நம்ம போ போ போய் கொண்டிருக்கோம். ஆனால் இது வந்து நம்ம செலக்ட் பண்ணி நம்ம பாடியெல்லாம் வச்சு நம்ம இங்கே போகலாம். ஆனால் பாரிஸில் போகும்போது அது முடியலை. அங்கே வந்து நிச்சயம் ஆன்மீகம் ஒவ்வொரு இதுலேருந்து ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அப்போ வரும்போது அங்கே ஒரு குரூபீசம் பாலிசம் எல்லாம் அங்கே இருக்குது. அதுக்கு ஒரு தீர்வை நம்ம யார் நிறுத்துது, அது ஒழுங்காயாச்சுன்னு சொன்னால் அங்கே இருக்கு. அங்கே ஃபாதர்ஸ் வந்து அங்கே நல்லா நியூட்ரலாக இருக்கணும்னு தான் நிறைய இடத்துல நினைக்கிறாங்க. நிறைய இடத்துல அதை அடாப்ட் பண்ணி போகிற பாரிஸ் இன்னைக்கும் டெவலப் ஆகிட்டு இருக்கு. ஆனால் அதை அடாப்ட் பண்ணாமல் நாங்கள் தான் என்ன சொல்லும்போது பாரிஸ் பிரிட்ஸும் என்ன பண்ண வேண்டியது, யாராவது ஒரு ஆளை ரிப்போர்ட் பண்ணணும். அப்படி ரிப்போர்ட் பண்ணும்போது அங்கேயும் பிரச்சனை. அல்லது என்ன பண்ணணும், இவராக ஒரு பாலிசி அல்லது நம்ம டயசிஸ் லெவலில் ஒரு பாலிசி பண்ணி நம்ம யாரையும் அது முடியாது அங்கே. ஏன்னா பீப்புள் டிஃபரெண்ட் ஒரு கேரக்டர் கண்டிஷனில் வரச்சில்ல, அதுதான் அங்கே உள்ள மேனேஜ்மெண்ட் பாரிஸ்லேயும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சரி, பரவாயில்ல.
ஆமாம்,
அன்னைக்கு இவ்வளோ நேரத்தையும் ஒதுக்கி நமக்கு பல காரியங்கள் தன்னுடைய அனுபவங்கள்ல இருந்து பல விஷயங்களை நம்மோட பகிர்ந்துக்கிட்டு இருக்காங்க. திருவாளர் பெர்னாண்டஸ் அவர்களுக்கு விடியலை நோக்கி யூடியூப் நேயர்கள் சார்பில் மனமார்ந்த நன்றி அன்போடு தெரிவித்தோம்.
நன்றி நன்றி நன்றி.
சரி, பரவாயில்ல, ரொம்ப சிரமத்தை.